புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பன்னிரண்டு, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் எட்டு. அன்று ஓர் ஓய்வு நாள். இயேசு வயல் வழியே சென்று கொண்டிருந்தார். பசியாயிருந்ததால் அவருடைய சீடர் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர். பரிசேயர்கள் இதை பார்த்து இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை உம் சீடர்கள் செய்கிறார்கள் என்றார்கள். அவரோ அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாயிருந்த போது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்தது இல்லையா? இறை இல்லத்திற்குச் சென்று அவரும் அவரோடு இருந்தவர்களும் அர்ப்பண அப்பங்களை உண்டார்கள். குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அப்பங்களை அவர்கள் உண்டது தவறல்லவா? மேலும் ஓய்வு நாள்களில் குருக்கள் கோவிலில் பணியாற்றுவது ஓய்வு நாளை மீறும் குற்றமாகாது என நீங்கள் திருச்சட்டத்தில் வாசித்ததில்லையா? ஆனால் கோயிலை விட பெரியவர் இங்கே இருக்கிறார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்திருந்தால் குற்றமற்ற இவர்களை கண்டனம் செய்திருக்க மாட்டீர்கள். ஆம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். சிந்தனை. மோசே பத்து கட்டளைகளை கொடுத்த போது அதிலே ஓய்வு நாளில் வேலை செய்யக்கூடாது என்பதும் ஒன்றாகும். மூன்றாம் கட்டளையின் ஒரு பகுதி, ஓய்வு நாளில் நீ எந்த ஒரு வேலையும் செய்யாதே. விடுதலை பயணம் இருபது பத்து. இயேசுவின் காலத்தில் பரிசேயர்கள் இந்த சட்டத்தை மேலும் விரிவாக்கி முப்பத்தொன்பது வெவ்வேறு வகையான வேலைகளை செய்யக்கூடாது என்று நிரல்படுத்தியிருந்தனர். அவற்றுள் ஒன்று கதிர்களை கொய்து சாப்பிடுவது தடை செய்யப்பட்டிருந்தது. இந்த நற்செய்தி பகுதியில் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று, சீடர்கள் பசியாயிருந்தார்கள் என்பது. அவர்கள் முழுமையாக இயேசுவுக்கு தம்மை அர்ப்பணித்தவர்கள். நகர்கள் தோறும் அவர்கள் கால்நடையாக பயணம் செய்து நற்செய்தியை அறிவித்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்கள் தங்கள் தொழில்துறைகளையும் வீடு வாசல்களையும் உற்றார் உறவினர்களையும் விட்டுவிட்டு தனி ஆட்களாக இயேசுவோடு பணி செய்து கொண்டிருக்கின்றனர்.
இதன் பயனாக அவர்கள் வறுமையில் வாழ்பவர்களாகவும் மற்றவர்களிலே தங்கி வாழ்பவர்களாகவும் இருக்கின்றனர். இந்த நிலையிலேயே அவர்கள் இந்த எளிய உணவை பயணம் செய்து கொண்டிருந்த போது உண்ணுகின்றார்கள். அவர்கள் உணவில்லை என்று அல்லது சூடான சுவையான உணவு வேண்டுமென்று முறையிடவில்லை. அவர்கள் மனிதனின் அடிப்படை தேவையான உணவை மட்டுமே அங்கு கொய்து உண்கின்றார்கள். இதிலிருந்து பல பாடங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள முடிந்தாலும் ஒரு பாடத்தை தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது மற்றவர்களை நாம் தீர்ப்பிடவும் தண்டிக்கவும் தூண்டப்படுகின்றோம். இந்த தூண்டுதலுக்கு நாம் உள்ளானால் உண்மைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக, தீர்ப்பிடும் போதும் அல்லது கண்டிக்கும் போதும் அவை ஊதி பெரிதாக்கப்பட்ட மிகைப்படுத்தப்பட்ட பிழையான தகவல்களை அடிப்படையாக கொண்டிருக்கும். பரிசேயர்கள் சீடர்களின் இந்த சிறிய செயலை ஊதி பெரிதாக்குகின்றார்கள். எமது தீர்ப்பும் மற்றவர்களின் சிறிய தவறான செயல்களை, அது பாவமாக இருந்தாலும் கூட அதனை பெரிதாக்கி விடுகிறது. இரண்டாவது, எமது தீர்ப்பும் கண்டனமும் பெரும்பாலும் கண்டனம் செய்யப்பட்ட நபரை சரியாக விளங்கிக் கொள்ளாமையாகும். இங்கு பரிசேயர்கள் கதிர்களை கொய்து தின்ற சீடர்களை விளங்கிக் கொள்ளவில்லை. அவர்கள் ஏன் அவ்வாறு செய்தார்கள் என்பதை அறிந்து கொள்ள தவறிவிட்டார்கள். மூன்றாவதாக, மற்றவர்களை தீர்ப்பிடுவது எமது கடமை அல்ல. அவ்வாறு செய்வது பொறுப்பற்ற செயலாகும். அத்தோடு அது எமது சுயநலத்தை மையமாக கொண்டிருக்கும். கடவுள் பரிசேயர்களுக்கு தமது கட்டளைகளை விரிவாக்கவோ அல்லது மூன்றாவது கட்டளையை முப்பத்து ஒன்பது கூறுகளாக ஆக்கிக் கொள்ளவோ அதிகாரம் கொடுக்கவில்லை. அந்த கட்டளைகளை மீறும் போது தீர்ப்பிடவோ தண்டனை கொடுக்கவோ கடவுள் அதிகாரம் கொடுக்கவில்லை. ஒருவர் பாவம் செய்கின்றார் என்றால் அவர் அந்த பாவத்தை விட்டு வெளியே வரவே நாம் உதவி செய்ய வேண்டும். நாங்கள் யாரையாவது தீர்ப்பிட்டு கண்டனம் செய்கின்றோமா? அல்லது அவ்வாறான சோதனைகள் எமக்கு வருகின்றனவா? அவ்வாறாயின் நாம் நேரமெடுத்து பரிசேயர்களின் அந்த செயலை சிந்திக்க வேண்டும்.
அவர்களின் நேர்மைத்தனம் அசிங்கமாகவும் அழிவை ஏற்படுத்துவதாகவுமே இருக்கின்றது. இவர்களின் இத்தகைய செயல் எங்களை தீர்ப்பிடுவதிலிருந்தும் கண்டனம் செய்வதிலிருந்தும் விலகி நிற்க உந்துதலாக இருக்க வேண்டும். செபம். ஆண்டவரே, உமது இரக்கத்தினாலும் உமது உண்மையினாலும் எங்கள் உள்ளங்களை நிரப்பியருளும். அப்போது மற்றவர்களை தீர்ப்பிடாமலும் கண்டனம் செய்யாமலும் இருப்போமாக. ஆமென்.